ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சாரி ப்ளவுஸோட முன்பகுதி எப்படி வெட்டுறது, எப்படி தைக்கிறதுன்னு சொல்லித்தரப்போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். நான் இந்த சாரி ப்ளவுஸை தான் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். இந்த சாரி ப்ளவுஸை வச்சு தான் அளவுகள் எல்லாம் சொல்லப்போகிறேன். ஒரு துணியை ரெண்டாக மடித்து வச்சிருக்கிறேன். ஒரே துணி தான் ரெண்டாக மடித்து எடுத்திருக்கிறேன். லைனிங்குக்கும் அதுதான், மேல் துணியும் அதுதான். கழுத்துக்கு கால் இஞ்சி விட்டு கீறுறேன். ஷோல்டருக்கு அரை இஞ்சி, இங்கெல்லாம் கை தைக்கிறதுக்கு அரை இஞ்சி விடுறேன். இப்போ அந்த முன் கட்டிங்கில் இருந்து ஒன்றரை இஞ்சி கீழே விடுறேன். ஒன்றரை இஞ்சி டாட் போடுறதுக்கும் அரை இஞ்சி தைக்கிறதுக்கும், ஒரு இஞ்சி டாட் போடுறதுக்கும் அரை இஞ்சி தைக்கிறதுக்கும். இப்போ இந்த கீழ்ப்பகுதியை நேராகவே கீறி விடுறேன். அதை கீறித்து எப்படி வெட்டணுமன்றதை சொல்கிறேன். இங்கே ஓப்பன் பகுதியிலிருந்து ஒரு ஒன்றரை இஞ்சிக்கு மேலுக்கு ஏற்றி கீறுறேன். அதே போல் இடுப்பு பகுதியையும் ஒரு ரெண்டு இஞ்சி ஏற்றி கீறுறேன். இப்படி கீறும்போது தான் அந்த கட்டிங் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். வெட்டி எடுத்துடலாம். இந்த ஷோல்டரை சமமாக்கி விடுறேன்.
இதுதான் அந்த கட்டிங் துண்டு. இதில் ஒரு டாட், ஓப்பன் பகுதியில் ஒரு டாட், கை பகுதிக்குள்ளே ஒரு டாட் வரும். இப்போ இந்த கீழ் துண்டு வெட்டப்போகிறேன். நார்மலாக வெட்டி எடுத்துட்டு அதை எப்படி சேப்பாக வெட்டி எடுக்கிறேன்னு சொல்கிறேன். ரெண்டு துணி, அந்த துணியை இப்படி நல்லா மடி மடிச்சிட்டு இப்படி கீறி உள்பகுதியை கொஞ்சம் தோண்டி வெட்டி எடுக்கணும். இப்படி சேப்புக்கு வரணும். இது ஓப்பன் பட்டுறேன். இது அந்த முன் கழுத்து தைக்கிற முன் கழுத்து தைக்கிறதுக்கான துண்டு. இது ரெண்டு துண்டு வருது. நம்மளுக்கு ஒரு பகுதி தானே, ஒரு துண்டு போதும். இப்படி வரும். சரி வாங்க தைக்கலாம். நான் இப்போ ரெண்டு துணி இது ரெண்டையும் வச்சு அது விலத்தாமல் இருக்கிறதுக்கு ஒரு தையல் மேலால் போடுறேன்.
போட்டுட்டு இப்போ கழுத்து துண்டை வச்சு கழுத்து தைக்கிறேன். இப்போ அந்த கழுத்துக்கு வெட்டு போடணும். இப்படி வெட்டு போட்டால் தான் கழுத்து நீட்டாக வரும். இப்போ அந்த துணியை வச்சு அந்த வெட்டு போட்ட இதுக்கு மேலே மெஷினால் ஒரு அடி அடிக்கணும். அப்போ தான் நீட்டாக இருக்கும். இப்போ அந்த கழுத்து துண்டை வச்சு ஒரு அடி கொடுக்குறேன். கழுத்து தைக்கும்போது ஈஸியாக இருக்கும், கை தைக்கும்போது இல்லைண்டாலும் ஓகே. இந்த கழுத்தை கட்டக்க கொஞ்சம் சுலபமாக இருக்கும் இது இப்படி கொடுத்தா. இப்போ டாட் பிடிப்போம். இங்கே வந்து ஒரு இன்ச்சுக்கு கூட ஒன்றரை இன்ச்சு எடுத்துருக்கிறேன். இங்கே வந்து மூணு இன்ச்சு எடுக்கிறேன். இந்த டாட் அகலமாக எடுக்கக்குள்ளே கட்டிங் நீட்டாக இருக்கும். இது ஓப்பன் பகுதி. ஓப்பன் பகுதிக்கு கால் இன்ச்சு பிடிச்சி எடுக்கிறேன். இது கைக்குள்ளே அரை இன்ச்சு பிடிச்சி எடுக்கிறேன். இப்போ கட்டிங்கை பாருங்கள், இப்படி வரும். இப்போ அந்த கீழ் துண்டை இந்த கட்டிங்குக்கு கீழேயும் மேலேயுமா வைக்கிறேன். வச்சு நடுவில் கட்டிங்கை வச்சு ஒரு அடி கொடுத்து இதை அப்படியே பிரட்டி எடுப்போம். பிரட்டித்து இடுப்பு பகுதியை அடிக்கிறேன். இந்த இடுப்பு பகுதியை அடிக்கக்குள்ளே இப்போ பின் துண்டு வேறக்குள்ளே அந்த பின் துண்டு அளவு எவ்வளவோ அவ்வளோ நீளத்துக்கு இதை எடுத்து அடிக்கலாம். இப்போ அதை பிரட்டின பகுதியை வச்சு அதுக்கு மேலே ஒரு தையல் போடுறேன். இப்போ ஓப்பன் பகுதியை நீராக்கிட்டு இந்த ஓப்பன் துண்டை வச்சு தைக்கிறேன்.
இப்போ இதுக்கு மேலே ஒரு தையல் போடுறேன். இப்போ இந்த ஓப்பன் இப்படி மடித்து குக் போடுற முறையில் தைக்கணும். குக் போடுறதுக்கு இடம் விடுறேன். அந்த கீழ்ப்பகுதியில் மட்டும் மூன்று குக் போடுறதுக்குரிய மாதிரி தைக்கிறேன். அதில் ஒரு குக் வரும். இப்போ மேல் பகுதியில் ரெண்டு குக் வரும். அஞ்சு குக் வைக்கிறதுக்கு தைச்சிருக்கிறேன். இப்போ இந்த கழுத்தை கையால் கட்டுறேன்னா இது மெஷினாலையும் தைக்கலாம். நான் அடுத்த வீடியோவில் மெஷினால் இப்படி கையால் கட்டாமல் மெஷினால் தைக்கிறதை சொல்லித்தரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொடர்பாக ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் போடுங்க. Okay friends, thank you.